என் இனிய பக்தர்களே, ராமேஸ்வரத்தின் பெருமையை, ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியாகிய நான் வணங்கிய சிவபெருமானின் மகிமையை என் வாய்மொழியாகவே கேளுங்கள். ராவணன் சிறந்த சிவபக்தன், விஸ்ரவஸ் மகரிஷியின் மகன். ஆனால் அறம் தவறி என் பிராணநாயகி சீதையை அபகரித்தவன். நான் என்னுடைய தர்மத்தை நிலைநாட்ட புறப்பட்டேன். தம்பி லக்குமணன், ஆஞ்சநேயன், விபீஷணன், சுக்ரீவன் ஆகியோரின் துணையுடன் இலங்கையை அடைந்தேன். வீரம் பொருந்திய போரின் இறுதியில் பிரம்மாஸ்திரத்தை ஏவி ராவணனை வீழ்த்தி தர்மத்தை நிலைநாட்டினேன். என் அன்பு சீதையை மீட்டெடுத்தேன். இதுவே என் கடமை. ஆனால் ராவணன் என் எதிரி மட்டுமல்ல, அவன் பிராமணன். நான் சிவபக்தனை கொன்றதால் ஒரு பெரும் தோஷம் என்னை பற்றி கொண்டது. அதுதான் பிரம்மஹத்தி தோஷம். மேலும் வீரமிகுந்த ஒரு அரசனை கொன்றதால் வீரஹத்தி தோஷமும், சிவபக்தனை கொன்றதால் சாயாஹத்தி தோஷமும் என்னை சூழ்ந்தன. அசுரனை அழித்த வெற்றி இருந்த போதிலும் என் மனதை இந்த தோஷம் உறுத்தியது. அமைதியற்றவனாக நான் என் பரிவாரங்களுடன் இந்த கந்தமாதன் மலைக்கு, அதாவது இன்றைய ராமேஸ்வரத்துக்கு வந்து சேர்ந்தோம். என் அருகில் வந்த அகத்திய முனிவர், ராமனே, இங்கு ஒரு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து சிவபெருமானை வழிபட்டால் மட்டுமே இந்த கொடிய தோஷம் நீங்கும் என்றார். உடனே என் அருமை தூதன் ஆஞ்சநேயனை அழைத்தேன். ஆஞ்சநேயா, நீ உடனே புண்ணிய தலமான கைலாயத்திற்கு சென்று அன்னை பார்வதியும் சிவனும் பூஜித்த சிறந்த சிவலிங்கம் ஒன்றை கொண்டு வா. நாம் சுப நேரத்தில் பூஜை செய்ய வேண்டும் என்று கட்டளையிட்டேன். சுப முகூர்த்த நேரம் நெருங்கிக் கொண்டிருந்தது. ஆனால் என் ஆஞ்சநேயன் இன்னும் கைலாயத்தில் இருந்து திரும்பவில்லை. என் மனமோ தோஷத்தின் வலியால் துடித்துக் கொண்டிருந்தது. அப்போது என் அருகில் இருந்த சீதாதேவியின் கருணையை கண்டேன். என் மனநிலையை உணர்ந்த சீதாதேவி கடற்கரையில் இருந்த புனித மணலை தன் கைகளால் எடுத்து ஒரு அற்புதமான சிவலிங்கத்தை வடிவமைத்தாள். அந்த லிங்கத்தின் அழகும் பக்தியும் என்னை ஆட்கொண்டது. பூமித்தாயின் மகளல்லவா சீத்தை. சுபநேரம் வந்துவிட்டது. என் தேவியின் கரங்களால் உருவான அந்த மணல் லிங்கத்தையே நான் ஆகம விதிப்படி லட்சுமணன், விபீஷணன் மற்றும் வானர வீரர்கள் சூழ பிரதிஷ்டை செய்து வழிபட்டேன். இதுவே என் நாதன் ராமன் பூஜித்த நாதன் ராமநாத சுவாமி என்று நாமம் தரித்து வழிபட்டேன். என் பிரம்மஹத்தி தோஷம் விலகியது, பாவம் மறைந்தது, என் மனமானது மீண்டும் சாந்தி அடைந்தது. சிறிது நேரம் கழித்து சிவலிங்கத்துடன் ஓடி வந்த என் ஆஞ்சநேயன் நான் வேறு லிங்கத்தை வைத்து பூஜித்ததை கண்டு வருத்தப்பட்டு நின்றான். ஆஞ்சநேயன் கண்களில் கண்ணீரும் ஏக்கமும். என் உண்மையான பக்தனின் தியாகத்தை நான் மறப்பேனா? நான் ஆஞ்சநேயனிடம், நீ கைலாயத்தில் இருந்து சிரமப்பட்டு கொண்டு வந்த லிங்கத்தையும் இங்கே பிரதிஷ்டை செய். அது விஸ்வநாதர் என்று அழைக்கப்படும். இனி என் சன்னதிக்கு வரும் பக்தர்கள் முதலில் நீ கொண்டு வந்த விஸ்வநாதரையே வணங்க வேண்டும். இதுவே உனக்கு நான் தரும் வரம் என்று சொல்லி ஆஞ்சநேயனை அமைதிப்படுத்தினேன். ராமேஸ்வரம் சிவன் கோவில் என்றாலும் அங்கு உறையும் ராமநாதர் ஒரு வைஷ்ணவனால் பூஜித்த லிங்கம். இதுவே சைனமும் வைஷ்ணவம் இரண்டையும் இணைக்கும் மகத்தான புண்ணிய பூமி. இங்கு நீராடி என் மனலிங்கத்தை வணங்குபவர்களுக்கு எல்லா பாவங்களும் நீங்கி என் அருள் கிடைக்கும். ஜெய் ஸ்ரீராம். ஹரஹர மகா.